புதுக்கடை என்னும் வாக்களிக்கப்பட்ட பூமியிலே விதையாக விழுந்து வேர் விட்டு விருட்சமாக எழுந்து வாழும் பகுதியிலே கலங்கரை விளக்காக மாறி ஒளி வீசி நற்செய்தியை பறைசாற்றி ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தி மதிப்பீடுகளுக்கு வாழும் சாட்சிகளாக மாறி இன்று இந்த பகுதியில நற்செய்தியை மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள காரண கர்த்தாவாக இருந்த புதுக்கடை இறைமக்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்குகிறேன். இவ்வாண்டு நம்முடைய விசுவாச பயணத்தில் நூற்றி பதினைந்தாவது மைல் கல்லை தாண்டுகிறோம். நூற்றி பதினைந்தாவது ஆண்டை கொண்டாடும் பெரிய கோயிலின் பெருவிழாவானது வருகின்ற ஆகஸ்ட்.